Today recipe fish fry. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஃபிஷ் பொரிக்க போகிறோமோ அதை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட நான் கலர் பொடியும் சேர்க்குறேன். அதாவது கலர் பொடின்னு ஒன்றும் இல்லை, கேசரி பவுடர் தான். இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கலர் தேவை அப்படின்னா சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். இது எதுக்குன்னா நல்லா மீன் வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு தான் வேணும்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பெரட்டிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஃபிஷ் நல்லா மேக்னெட் ஆனவுடனே ஒரு தவால தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க மீனை இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மீன் ஒன் சைடு போட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது சைடு திருப்பி போட்டு அதே மாதிரியே 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் ஆனால் சூப்பரான மீன் ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.